அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இன்றைய பதிவில் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான தருணங்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய புகழ், அவனுடைய நன்னடத்தை, அவனுடைய வாழ்க்கையில் அவன் பெறக்கூடிய சொத்து பத்துக்கள், சந்தோஷங்கள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு பாவகம் அப்படிங்கிறது வந்து ஒன்பதாம் பாவகம் அல்லது ஒன்பதாம் வீடுன்னு நம்ம சொல்கிறோங்க. இதில் ஒன்பதாம் வீடு எதை எதையெல்லாம் குறிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு தகப்பன், தகப்பனுடைய கேரக்டர், அவருடைய சொத்துக்கள், அவரை பற்றி பேசக்கூடியது ஒன்பதாம் வீடு. இனி ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் வீடு என்பது தர்மத்தை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய சிந்தனைகள் எதை சார்ந்து செயல்படுகிறது, நம்ம செய்யக்கூடிய தர்மங்கள், தானங்கள், நம்மளுடைய பயணங்கள், இதையெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் வீடு அப்படின்னு சொல்கிறது. இதில் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகலாம், வெளிநாட்டினுடைய குடியுரிமை பெறுதல், இந்த மாதிரியான விஷயங்களையும் இந்த ஒன்பதாம் வீடு தான் பாயிண்ட் அவுட் பண்ணக்கூடியது. இன்னொன்று, மனைவி மூலமாக வரக்கூடிய பயன்கள், இதையும் வந்து ஒன்பதாம் வீடு தான் குறிக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஆன்மீக நாட்டம், ஒரு மனிதனுடைய சிந்தனைகள், பாக்கியம், முக்தி பெறுதல், இதெல்லாம் வந்து அவனுடைய சிந்தனைகள் எதை நோக்கி போகிறது, நன்றா தீதா அப்படிங்கிறதையெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் பாவகம். அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், பட்டம் மேற்படிப்பு, டாக்டரேட் பண்ணுறது, PhD பண்ணுறது, நீதி, நேர்மை, ஆச்சாரியர்களுடைய தொடர்புகள், மந்திர உபதேசங்கள், நிறைய ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளுதல், இந்த மாதிரியான விஷயங்களையும் குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் பாவகம். இதில் குறி சொல்லுதல்னு ஒன்று இருக்கு இல்லையா, குறி சொல்லுதல், அருள்வாக்கு சொல்லுதல், இது எல்லாமே வந்து இந்த ஒன்பதாம் பாவகம் தாங்க குறிக்கும். அதே மாதிரி உயர் பதவிகள் பெறுதல், ப்ரொமோஷன், நம்மளுடைய ஸ்டேட்டஸ் உயர்தல், அரசு அரசாங்க உதவிகள், அரசியலில் ஈடுபடுதல், அதன் மூலமாக புகழ் பெறுதல், நிறைய தான தர்மங்கள் செய்தல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த ஒன்பதாம் பாவம் குறிக்குது. இதில் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது இந்த சொசைட்டியில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகத்தில் ஆட்சி பெற்ற ஒன்பதுக்குரிய கிரகமே ஆட்சி பெற்று இருந்தது அப்படின்னு சொல்லும்போது நல்ல சிறப்பான மேன்மைகளை கொடுக்கும் அந்த திசைகள் நடக்கும் போது. இப்போ 1, 5, 9 அப்படிங்கிறது வந்து திரிகோணஸ்தானங்கள். இதில் இந்த திரிகோணஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஒன்பதாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பை தரக்கூடிய ஒரு பாவகம். அது தர்மத்துடன் கூடிய புகழை தரக்கூடிய, உயர்வை தரக்கூடிய, ஒவ்வொரு எந்தெந்த காலகட்டங்கள்லையும் இந்த ஒன்பதாம் பாவகத்தினுடைய திசை நடந்துச்சு அப்படின்னா, ஒரு சிறு வயதில் இருக்கிறவங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய கேரக்டரு, அவங்க எதிர்நோக்கி போகக்கூடிய விஷயங்கள் எல்லா வகையிலையுமே வந்து சக்ஸஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு குழந்தைங்க அந்த ஒன்பதாம் பாவத்தினுடைய திசை வீட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது தகப்பனாருக்கு நல்ல முன்னேற்றம், மேன்மை, பொருளாதார ரீதியாக உயர்வுகள், புகழ், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஒன்பதாம் பாவகத்தை சார்ந்ததாக இருக்குது. அதே மாதிரி தகப்பன் வழி சொத்துக்கள் அதெல்லாம் பிரித்து கிடைக்கக்கூடியது, பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு பங்கு பாக பிரிவினைகள்லாம் ஸ்மூத்தாக கிடைக்கக்கூடிய விஷயத்தையும் இந்த ஒன்பதாம் பாவகம் தான் குறிக்குது. அதே மாதிரி இந்த ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கும்போது அறநிலையத்துறையை குறிக்கக்கூடியது இந்த விஷயங்கள். இன்னொன்று என்னென்னா ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே வந்து இந்த ஒன்பதாம் பாவகமும் ஒன்பதாம் பாவத்தினுடைய திசைகளும் நடக்கும்போது ஒரு மனிதனை எல்லா விதத்துலேயுமே உயர்த்தும். அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒன்பதாம் பாவத்தினுடைய திசையோ ஐந்தாம் பாவத்தினுடைய திசையோ நடக்கும்போது, அந்த திரிகோணஸ்தான திசைகள் நடக்கும்போது டோட்டலாக தகப்பனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இதில் இவங்களுக்கெல்லாம் கூட்டாக ஒரு சுப கிரகங்களுடைய சுபஸ்தானங்களுடைய திசைகள் நடக்கும்போது அவங்களுடைய உயர்வுகள் அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் தடுக்கவே முடியாதுங்க. ஒரு சாதாரண நிலையில இருக்கிறவங்க வந்து டக்குன்னு வளர்ச்சி அடைஞ்சிட்டே போவாங்க. இப்போ ஒரு குருதசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு ஐந்தாம் பாவகத்திலிருந்து ஒரு தாய்க்கு குருதசை நடக்குது அப்படின்னு சொன்னால், அதே குடும்பத்தில் இருக்கிற மகனுக்கும் ஐந்தாம் பாவகத்திலிருந்தே குருதசை நடக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த ரெண்டு காம்பினேஷனும் வந்து ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும். என்ன இவங்க தாய்க்கும் மகனுக்குமான அந்த கான்ட்ரவர்சி ஈகோ இருந்துட்டு இருக்குமே தவிர அவங்க சொல்றதை இவங்க ஆல்ட்ரு பண்ணி தான் கேட்டுக்கணும், அப்படியே கேட்டுக்க முடியாதுங்கிற அந்த கௌரவமும் ஈகோவும் இருக்குமே தவிர அந்த வீட்டினுடைய எல்லா விதமான நிலைகளும் கேட்டதெல்லாம் கிடைக்குங்க அந்த சுபகிரகங்களுடைய திசை நடக்கும்போது. அதே மாதிரி ஒன்பதாம் பாவகத்தில் பாவகிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து அபகீர்த்திகளை கொடுக்கக்கூடியதாகவும், புகழை கெடுக்கக்கூடியதாகவும், அவமானத்தை தரக்கூடியதாகவும். ஒரு போர் போடுறோம் அப்படின்னா விரய செலவுகள், போர் போட்டோம்னா தண்ணி வராது. அதே மாதிரி ஒன்பதாம் பாவகம் அப்படிங்கிறது புதையலை குறிக்கக்கூடியது, திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடியது. அப்போ இதில் நெகட்டிவான திசைகள் இருந்து நடந்தது அப்படின்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அப்படியே தலைகீழ திருப்பி போடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதை கொடுக்கும். அப்போ அவங்களுக்கு பாக்கியம் வந்து கெடுது அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாம் பாவகத்தில் ராகு திசையோ அல்லது கேது திசையோ அல்லது சனி திசையோ அல்ல அந்த லக்னத்துக்கு எட்டாம் பாவகம், ஆறாம் பாவகம், 12ஆம் பாவகம்லாம் இருக்கும்போது என்னென்னா தகப்பன் சொத்தெல்லாம் விரயம் பண்ணிடுறது, ஏகப்பட்ட கடனை வாங்கிடுறது, நிறைய விரயங்களை கொடுக்கறது, வெளிநாடு போனால் விசா கேன்சல் ஆகி திருப்பி வர்றது, அல்லது வெளிநாட்டில் வேலை வந்து கண்டினியூ ஆகாமல் டிஸ்கனெக்ட் ஆகி வரக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து இந்த ஒன்பதாம் பாவகத்தில் நெகட்டிவான கிரகங்கள் இருந்து திசை நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் பாதிப்புகளை உருவாக்கும். அதனால ஒன்பதாம் பாவகம் அப்படிங்கிறது ஒருத்தரோட ஜாதகத்தில் நல்லபடியாக அமைஞ்சது அப்படின்னு சொன்னால் அவங்களோட உயர்வுகளை, அதாவது நம்ம கோயிலுக்கு போனாலும் போகலைனாலும் எல்லா விஷயங்களும் நம்மளை நோக்கி தேடி வரும், நம்மளுக்கான உயர்வுகள் கிடைக்கும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் அப்படிங்கிறது நம்ம பிளான் பண்ணாமே அது பாட்டுக்கு நடக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து இப்போ ரிஷிகேஷ் போகிறோம், காசி போகிறோம், அப்படிங்கும்போது என்னென்னா, அந்த திசைகள் நடக்கும்போது நம்ம அதுக்கு ஹெட்டாக இருந்து பிளான் பண்ண வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. அது திடீர்னு போகலாங்க, இப்படி இருக்குது வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். உடனடியாக நம்ம போய் அதை கலந்துக்கிற மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். ஸோ இந்த ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக, சிறப்பாக, நல்லபடியாக அமைஞ்சதுன்னா அவங்களுடைய உயர்வை வந்து எந்த விதத்துலேயும் தடுக்கவும் முடியாது. அவங்க புகழின் உச்சிக்கு போவாங்க. எல்லா விதத்துலேயும் வந்து கௌரவமான, நேர்மையான, சொசைட்டியில் அக்செப்ட் பண்ணக்கூடிய, உயர்வை தரக்கூடிய ஒரு திசையாகத்தான் இந்த ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பதாம் பாவகம் அல்லது ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசைகள் நடந்ததுன்னா, பாசிட்டிவான சுப கிரகங்களுடைய அமைப்புகள் இருக்கும்போது மிகப்பெரிய வளர்ச்சியை அந்த குடும்பம் அமையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.